புதுச்சேரியில் நாளை தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay யின் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் Vijay யினுடைய பிரச்சார வாகனம் சென்னை பனையூரிலிருந்து புதுச்சேரி நோக்கி புறப்பட்டது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் யுவராஜ். யுவராஜ், வணக்கம். விவரம்.
வணக்கம். புதுச்சேரி மாநிலம் நாளை உப்பளம் பகுதியில் நடக்க இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரச்சார கூட்டமானது நாளை நடைபெற இருக்கின்றது. இந்த கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் Vijay கலந்து கொள்ள இருக்கின்றார். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக Vijay யினுடைய பிரச்சார பேருந்து வாகனமானது தற்பொழுது சென்னை பனையூரிலிருந்து புதுச்சேரி நோக்கி புறப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 72 நாட்கள் இந்த பிரச்சார வாகனமானது சென்னை பனையூர் அலுவலகத்திலிருந்து வெளியே வரவில்லை. இன்று 72 நாட்களுக்கு மேலான பிறகு தற்பொழுது பிரச்சாரத்தில் Vijay இயல்பாக கலந்து கொள்வதற்காக தற்பொழுது இந்த வாகனம் பனையூரிலிருந்து வெளியே வந்திருக்கின்றது. கரூர் நிகழ்விற்கு பிறகு Vijay எந்த ஒரு பிரச்சார நிகழ்விலும் பொதுக்கூட்ட நிகழ்விலும் கலந்து கொள்ளவில்லை. அதன்படியாக இந்த பேருந்து வாகனமானது சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. நாளை புதுச்சேரியில் நடக்க இருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்காக Vijay இந்த பேருந்தின் மீது ஏறி நின்று பேசுவார் என்று ஏற்கனவே கட்சியினுடைய சார்பில் தகவலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி நாளை நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடத்திற்கு Vijay நேரடியாக தன்னுடைய வாகனத்தின் மூலமாக வந்து அங்கிருந்து பேருந்தின் மூலமாக திரும்ப மாறி அங்கே மக்களிடையே உரையாற்றி பின்பு அங்கிருந்து திரும்பவும் தன்னுடைய அந்த காரில் புறப்படுவார் என்று அந்த ஒரு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் Vijay நாளை பிரச்சார வாகனத்தின் மீது ஏறி உரையாற்றுவதற்காக தற்பொழுது சென்னை பனையூரில் இருந்து புதுச்சேரி நோக்கி Vijay யினுடைய பிரச்சார பேருந்து வாகனமானது புறப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.